அதனால இப்ப நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமா விற்பனை செய்யுது அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை இப்போ நாளும் கனெக்ட் பண்ணலாம் இப்போ அவங்க நம்ம வீடியோக்கு போயிடலாம் இப்போ நம்ம பாத்துட்டு இருக்க இந்த பங்களா தான் நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட பங்களா அதாவது நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி இடம் அது வந்து கீழே ஒரு முப்பத்தஞ்சு சதுரம் மாடியில் ஒரு முப்பத்தஞ்சு சதுரம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஏழாயிரம் சதுர கிட்ட பில்டிங் கிட்டிருக்காங்க கீழே ஒரு மூணு பெட்ரூம் இருக்கும் மாடியில ஒரு மூணு பெட்ரூம் இருக்கும் எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் ஃபுல்லாக ஃபுல்லா இந்த வீட்டுக்குள்ள பயன்படுத்திருக்கிறது எல்லாமே வந்து மார்பல்ஸ் தான் பயன்படுத்திருக்காங்க இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னாக்கா நம்ம வீடு வந்து அப்சுலூட்லி ஃப்ரீயா வாங்க போறோம் ஏன்னா இந்த இடம் வந்து அவங்க சொல்லக்கூடிய விலைக்கும் இந்த இடத்துக்கும் நம்ம தரவலையை விட கம்மியாக தான் சொல்றாங்க இந்த மாதிரி இந்த ஏரியால நமக்கு இடம் கிடைக்காது இந்த அட்மாஸ்பியர்ல நமக்கு கிடைக்காது ஏன்னா இந்த சத்ரபுஷனை பொறுத்தவரைக்கும் ஒரு சதுரடி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேர் இடத்தையே சொல்லுவாங்க இந்த ஓனல் வந்து ஏழு கோடி வரை தரேன்னு சொல்றாங்க நீங்கள் வெறும் பதினஞ்சாயிரம் இடத்துக்கு கால்குலேஷன் பண்ணிங்கனாலும் நமக்கு ஏழு கோடி இருபது லட்ச ரூபா வரும் ஆனால் வெறும் இடத்துக்கு ஏழு கோடி ரூபா நீங்கள் கொடுங்கன்ற மாதிரி தான் அந்த ஓனர் பேசுகிறாங்க இந்த மாதிரி வீடை நம்ம கட்ட முடியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான் ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் சரியில் வீடு கட்டியிருக்காங்க உள்ளுக்குள்ள ஒரு மூணு நாலு கார்னு இடத்துல அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் இருக்குது இது வந்து ஒரு கார்பரேட் ஆஃபீஸாக கூட நம்ம பயன்படுத்த முடியும் இது வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு வந்திருக்கு இது சினி சினிமா ஷூட்டிங்கே நம்ம இந்த இடத்துல எடுக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு ரம்மியமான லொக்கேஷனு சுத்துக்கு சுத்து காம்பண்ட் போட்டு பக்கா வச்சிருக்காங்க வீடு அட்மாஸ்பியர் ஏரியா பக்காவா இருக்கும் வீடு உள்ளுக்குள்ள ரொம்ப செம்மையா இருக்கும் விருப்பம் காட்டப்படுங்க கம்மியான வழியில் வாங்கிக்கலாம் பாட்டிட்டு பாட்டி பேசிக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் ப்ராபர்ட்டி